ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து எங்கள் வீட்டில் அந்த sambangi செடி வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லையா? அந்த sambangi செடியில் வந்து அழகாக பூ பூத்துருக்கு. அதை பறிக்க போகிறேன். பறிச்சு இன்னைக்கு கோர்த்து வச்சுக்க போகிறேன். பாருங்கள், இதுதான் பாருங்கள் எவ்வளோ அழகாக, என்ன அழகாக கலராக கொத்து கொத்தாக பூத்துருக்கு பாருங்கள். எல்லாத்தையும் இப்போ பறித்து கோக்க போகிறேன். நல்லாயிருக்கும் இது, செம்ம வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக கொத்து கலர். நான் கோத்துட்டு காட்டுறேன். இந்த பூ கிடைக்கவே கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். எப்போயாவது எங்கேயாவது யார் வீட்லையாவது இந்த மாதிரி பூத்தா தான் உண்டு. பட் ஆனால் அந்த பெருமாளுக்கு ரொம்ப இந்த வாசனைனா அவ்வளோ ஒரு வாசனை இருக்கும் இதில். இது வந்து எங்கே கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி பாண்டி பஜார் போயிருப்பீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த இடத்துல வந்து இந்த நாயுடு ஹால், இந்த நல்லி, இந்த இடத்துங்களெல்லாம் வந்து இந்த மாதிரி கடைகள் வாசல்லெல்லாம் இதை கோர்த்து வச்சுருப்பாங்க. ஒரு ஒரு சின்னதாக ஒரு இது மாதிரி கோர்வையாக கோர்த்து வச்சுருப்பாங்க. அதுவே வந்து முப்பது ரூபா கிட்ட சொல்லுவாங்க சின்னதாக. ஆனால் அவ்வளோ ஒரு வாசம்.